நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, கடலூர் மற்றும் சிதம்பரம்.
சென்னை வந்த புதுசில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இறங்கின இடம் இதுதான், கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு. இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு இப்போ வந்து பார்த்தோன்னா இங்கேருந்து சவுத் டிஸ்ட்ரிக்ட் போகிற பஸ்ஸஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நிறைய பஸ்ஸஸ் இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறது கிடையாது. எல்லாம் முடிஞ்சு இப்போ ஒரு 2 மந்த்ஸுக்கு அப்புறம் கோயம்பேடு எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிற ஒரு சின்ன vlog-ஆ பண்ணுறதுக்கு நான் இங்கே வந்திருக்கேன். ஸோ இங்கே உள்ள விஷுவல்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ அதுக்கு சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள. வந்து குறிப்பிட்ட ஊர்களுக்கு மட்டும்தான் இப்போ வந்து பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அது எங்கெல்லாம் இருக்குது, ஸோ இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக தான் வீடியோ வந்து பார்த்துலாம் பண்ணுறேன் நான். ஸோ மேக்ஸிமம் நிறைய ஆட்டோஸ்லாம் இருக்கும். இப்போ அதே மாதிரி தான் இருக்குது. நிறைய வீடியோஸில் பார்த்துருந்தேன், ஆட்டோக்காரங்கெல்லாம் பயங்கரமாக ஃபீல் பண்ணியெல்லாம் பேசியிருந்தாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தாவே தெரியும். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அமைதி காத்து தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது நம்ம பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குறிப்பிட்ட அதாவது பெங்களூர், சேலம் சைடு, அதாவது மேட்டூர், தருமபுரி, வேளாங்கண்ணி சைடு போகிற பஸ்ஸஸ்லாம் இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதாவது பிளாட்ஃபார்ம் நம்பர் 2. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிளாட்ஃபார்ம் 8, 9ல் இந்த குறிப்பிட்ட ஊர், அதாவது கடலூர், புதுச்சேரி, சிதம்பரம், நெய்வேலி, திருச்சி, பெரம்பலூர், தஞ்சாவூர், மன்னார்குடி, சேலம், நாமக்கல், இதாவது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டேஸ்க்கு முன்னாடி வரையும் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இப்போ ஆப்ரேட் பண்ணுறது இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் ஏன் என்னதை ரிமூவ் பண்ணாமல் வச்சிருக்காங்கன்னு தெரியல. அதே மாதிரி இப்போ கரண்ட்லி இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய பஸ்ஸோட லிஸ்ட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க. பிளாட்ஃபார்ம் நம்பர் 1 and 2 மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுற பஸ்ஸஸாக இருக்குது. ஸோ சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லாருமே வந்து இப்போ நம்ம சொன்ன ஊர்களுக்கு போகுது, அதாவது ஈசிஆர் வழியாக போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் சைடு, வேலூர் சைடு போகிறவங்களுக்கு இங்கேருந்து பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இவ்வளோ பேர் இங்கே வராங்க. 2 மந்த்ஸ் முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வீக்கெண்ட்ஸ்லலாம் இங்கே ஒரு கால் வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருந்த ஒரு இடம் வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து இவ்வளோ சுற்றி வந்து பார்த்தோன்னா காலியாக இருக்குது அப்படின்றப்போ இது வந்து நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இங்கேருந்து கிளாம்பாக்கம் வந்து பார்த்தோன்னா ஷிஃப்ட் பண்ணுறதுனால நிறைய பஸ்ஸும் பேசஞ்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அதை தேடி அங்கே தான் போயிட்டுருக்காங்க. நம்ம நல்லா வந்து நோட் பண்ணோம் அப்படின்னா இங்கே இந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் எத்தனையோ வருஷம் முன்னாடி இருந்து இருக்குது. ஸோ இதை கம்பேர் பண்ணுறப்போ இப்போ புதுசாக ஓப்பன் பண்ண கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. லைக் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஏடிஎம்ஸாக இருக்கட்டும், கடையாக இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஏஜென்சிஸ்லாம் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கிளாக் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபெசிலிட்டிஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இனிமேல் அங்கே ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு எத்தனை நாளில் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ அதுக்காக நம்ம வந்து பார்த்தோன்னா வெயிட் பண்ணி தான் ஆகணும். பட் என்னதான் இருந்தாலும் கோயம்பேடு இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டை விட்டுட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணது அப்படின்னு யோசிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா it's like கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். நம்பர் 6, 5, 4, 3, 2 அப்படின்னு மக்கள் நிறைஞ்சு பஸ்ஸு கூட்டம் எல்லாம் அதிகமாக இருந்து காணப்பட்ட ஒரு இடத்த பாருங்கள். இந்த பிளாட்ஃபார்மில் ஒரு பஸ்ஸுமே கிடையாது, ஒரு பேசஞ்சரும் இல்லை. ஸோ இது எல்லாமே டோட்டலாக வந்து கிளாம்பத்துக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்போ இவ்வளோ பெரிய இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது இவங்க என்ன பிளானுக்கு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தெரியலை. ஸோ மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு பிளான்ஸாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட இந்த பிளாட்ஃபார்ம் நம்பர் 4, 5, 6 இந்த மாதிரி இடத்துல இருந்தெல்லாம் நானே வந்து நிறைய இடத்துக்கு என்னுடைய ஊருக்கு போகிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பஸ் ஏறின இடமும் இதுதான். இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இங்கேருந்து தான் நான் கிளம்பி போனேன். பட் திடீர்னு ஒரு டைமிங்கில் வந்து பார்த்தோன்னா அந்த பஸ் ஸ்டாண்டை ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னு இருக்கிறப்போ இங்கேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு இவ்வளோ பெரிய இடத்த வந்து பார்த்தோன்னா நம்ம ஸ்லைட்லி மிஸ் பண்ணிட்டோம் நம்ம. பட் இது என்னதான் இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா ஒரு மேஜர் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லலாம். சென்னை சைடு, சென்னை சிட்டியிலேருந்து கிளம்புறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்த ஒரு இடம் தான். நான் பெருசாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கே பஸ்ஸஸும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வந்து ஒரு பெருசாக நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சு, பஸ் ஸ்டாண்டே மாற்றிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது போல் எந்த ஃபெசிலிட்டிஸும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லவ்வர்ஸ் எல்லாம் உட்காந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் இதுக்கு மேலே எதுக்கெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத எனக்கு தோணுது. இருக்காங்க இங்கே பேசஞ்சர்ஸை விட இப்போ vloggers-உம் யூடியூபர்ஸும் தான் இங்கே அதிகமாக இருக்காங்க வீடியோஸ் கவர் பண்ணுறதுக்காக. ஸோ ஒரு கொஞ்ச நாள்லேயே இது அவ்வளோ பெரிய ஃபேமஸான ஒரு இடமா மாறிடுச்சு. Because இந்த ஒரே ஒரு இஷ்யூ தான், கோயம்பேடு கோயம்பேடு கோயம்பேடு. எங்கே கேட்டாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணாவே கோயம்பேடை பற்றின ஒரு சர்ச்சை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டுருக்கு. ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டாகவும் மாறிடுச்சு. பிளாட்ஃபார்ம் நம்பர் 6ல் இருந்தால் நம்ம ஒவ்வொரு தடவையுமே ஊருக்கு போகிறதுக்கு பஸ் ஏற யூஸ் பண்ண ஒரு பிளாட்ஃபார்ம். ஒரு பஸ்ஸு கூட இல்லை. இந்த ஒரு பஸ்ஸும் வந்து பார்த்தோன்னா ஏதோ கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத நிறுத்தி வச்சுருக்காங்க போல். மற்றபடி பார்த்தா ஒரு பஸ்ஸுமே இங்கே இல்லை. அதே மாதிரி இங்கேருந்து ஒரு பேசஞ்சர்ஸுமே இல்லை. இதுதான் வந்து பார்த்தோன்னா இங்கே உள்ள உண்மையான நிலைமை. இப்போது மெயினாக இப்போது இங்கேருந்து பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணக்கூடிய ரெண்டே பிளாட்ஃபார்ம், ஃபஸ்ட் பிளாட்ஃபார்மும் செகண்ட் பிளாட்ஃபார்மும் தான். இந்த ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் பிளாட்ஃபார்ம் கிட்ட தான் இப்போ நம்ம அப்ரோச் பண்ணி போயிட்டு இருக்கிறது. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தா தெரியும், மேக்ஸிமம் இங்கேருந்துமே ரொம்ப அதிகமாக பஸ்ஸஸ் கிடையாது. ஏன்னா இந்த குறிப்பிட்ட டைரக்ஷனுக்குள்ள பஸ்ஸஸ் மட்டும்தான் இங்கேருந்து வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. சைடு போகிறவங்க திருப்பதி, அப்புறம் வேலூர், ஓசூர், தருமபுரி அப்படிங்கிற குறிப்பிட்ட ஊருக்கு மட்டும்தான் இங்கேருந்து இந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்துமே பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பஸ்ஸஸ் எதுவுமே இல்லை. கவர்மெண்ட் பஸ்ஸஸ் ஒரு 2-3 பஸ்ஸஸும் ப்ரைவேட் பஸ் ஒரு 4-5 பஸ்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு.
குறிப்பிட்டு சொல்ல போனால் இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு உண்மையான நிலை. இதுதான் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மை பொறுத்த வரையும் கர்நாடகா ஆர்டிசி, அதாவது பெங்களூர், ஹசான், சிக்மங்களூரு அந்த மாதிரி போகிற இடத்துக்கு பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளாவிலேருந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரே ஒரு பஸ்ஸான கேஎஸ்ஆர்டிசியோட எர்ணாகுளம் ஷிஃப்ட் கருடா வந்து ஒரே ஒரு பஸ் இங்கே இருக்குது. மற்றபடி இந்த பிளாட்ஃபார்ம் வந்து காமனாக யூஸ் பண்ணுறது திருப்பதி போகிறவங்க, அப்புறம் ஒரு சில பஸ்ஸஸ் வந்து டுவார்ட்ஸ் புதுச்சேரி ஈசிஆர் வழியாக ஆப்ரேட் பண்ணுற பஸ்ஸஸும் இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கேருந்து இப்போ ஒரு திருப்பதி போகிற பஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா டிபார்ட் ஆகுது.
அதே போல் ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட டைமில் திருப்பதி போகிறதுக்கு எஸ்இடிசி பஸ்ஸஸுமே ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து வேலூர் டைரெக்ஷனுக்கு போகக்கூடிய நிறைய பஸ்ஸஸ் இங்கேருந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்கிற டைரெக்ஷன் மட்டும் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணலாம். இந்த வேலூர் டைரெக்ஷனுக்கே நிறைய வந்து ஏசி பஸ்ஸஸ் எல்லாமே ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ சம்மர் சீசன் அப்படிங்கிறதுனால நீங்கள் போகணுன்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ராவல் பண்ணிக்கோங்க. ஸோ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு பொறுத்த வரையுமே இவ்வளோ தான் என்னால் இப்போது கவர் பண்ண முடிஞ்சது. இப்போவுமே நிறைய பேர் வீடு இல்லாதவங்களாம் இங்கே வந்து கஷ்டப்பட்டு படுத்து தூங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய இதுவுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும். ஸோ இந்த பஸ் ஸ்டாண்டை டெமாலிஷ் பண்ணாமல் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அப்கிரேட் பண்ணி ஏதாச்சும் கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு வழியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு இப்போது என்ன சுச்சுவேஷனில் இருக்குன்னு. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி காட்டிட்டேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைய நிலைமை. ஸோ கிளாம்பாக்கம் போகணும், அங்கேருந்து எந்தெந்த டைப் ஆஃப் பஸ்ஸஸ் போகுது அப்படிங்கிறது முன்னாடி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம வந்து எம்டிசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம கிளாம்பாக்கம் போகக்கூடிய பஸ்ஸஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 70B அப்புறம் 104C அப்படிங்கிற பஸ்ஸஸ் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த 70Bயும் 104 பஸ்ஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ரெண்டு டைப்பு. ஒன்று வந்து பைபாஸில் போகிறது, இன்னொன்று சிட்டி வழியாக குரோம்பேட் பல்லாவரம் வழியாக போகக்கூடிய பஸ்ஸு. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த 2 டைப் ஆஃப் பஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கத்துக்கு ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா 104C அப்படிங்கிற ஒரு பஸ்ஸில் ஏறி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேரில் என்னன்னு கேட்டிருந்தேன். இந்த ஃபேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 37 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேராக சார்ஜ் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே கிளாம்பாக்கத்துலேருந்து, சாரி கோயம்பேடுலேருந்து கிளாம்பாக்கம் வரையுமே ரெண்டு டேரெக்ஷனுமே ஒரே ரூட் தான். பட் சீக்கிரம் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பைபாஸ் வழியாக போகிற பஸ்ஸில் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது ஒரு பெட்டராக இருக்கும். ஸோ கிளாம்பாக்கம் எத்தனை பேர் போயிருப்பீங்கன்னு தெரியாது, போயிருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கோயம்பேடோட சாப்டர் இதோட க்ளோஸ் ஆயிருச்சு. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.